தலங்கு தகதிதி தக தரி கிட்ட தோம் தத்தரித்த ஜணு தக தரித்த ஜணு தா தி தா தகுந்தரி கிட்ட தோம் தத்தரித்த ஜணு தக தரித்த ஜணு தா தி தா தகுந்தரி கிட்ட தோம் தித்தி தே தித்தி தே தே தித்தை தகுந்தரி கிட்ட தக தா தித்தி தே தித்தி தே தத்தை தாஹா தித்தை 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 தாஹா தித்தை தித்தை தே தித்தை தே தித்தை தித்தி தே தித்தி தே தித்தி தே தே ஹத்தே ஹி தே தே தித்தி தே தே ஹத்தே ஹி தே தே தித்தி தே தத்தை தாஹா தித்தி தே தித்தி தே தித்தை தாஹா தித்தி தே தித்தி தே.
போதும், நிறுத்துமா. கண்ணு, ஆடினது போதும், போய் குளித்துவிட்டு ஆடையை மாற்றிக்கொண்டு வா. என்ன பார்க்கிறாய்? திவான் வந்திருக்கிறார், உனக்காக காத்துக் கொண்டிருக்கிறார். எப்பொழுதும் இங்கு வருபவர் உன்னை நவரத்ன மாளிகைக்கு அழைத்து போக சாரதியை அனுப்பியிருக்கிறார். போ. உனக்கு எத்தனை முறை சொல்வது? எனக்கு இஷ்டமில்லை, என்னை விடு. அதெல்லாம் இந்த முறை நடக்காது. நீ இப்படியே பதினெட்டு பௌர்ணமிகளாக சொல்லிக் கொண்டு வருகிறாய். இந்த முறை நீ சம்மதிக்கவில்லை என்றால் நாம் இந்த ஊரிலேயே இருக்க முடியாது. ஏனெனில் சாதாரண மனிதனின் கோபம் என்றால் சமாளித்துக் கொள்ளலாம். இது ராஜகோபம், நாம் பொசுங்கி போய்விடுவோம். நல்லதுமா, ஒரேடியாக இல்லாமல் போய்விடலாம். அக்னி மோட்சமாவது கிடைக்கும். இப்படியெல்லாம் பேசியவள்தான் நானும். உச்சிமலை மேல் நின்று நான் உத்தமி உத்தமி என்று லட்சம் முறை கூறினாலும் அவ்வளவு ஏன், நாம் உத்தமியாகவே இருந்தாலும் யாரும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. ஆகையால் நமக்கு எது தர்மமோ அதை ஏற்று நடப்போம். நமது தர்மம் அந்த ஈசனுக்கு சேவை செய்வது, ஈன புத்தி உள்ள மனிதர்களுக்கு இல்லையம்மா. ஈசன் தான் மனிதர்கள் மூலமாக படிகளுக்கு கூப்பிடுகிறான். வாயாடாமல் சீக்கிரமாக தயாராகி போ. பாட்டி,
அசட்டு பெண்ணே, அழுவதால் ஒரு பலனும் இல்லை.
பாட்டி,
உன்னை எத்தனை முறைதான் என்னால் காப்பாற்ற முடியும்? அம்மா சொல்வதை கேட்டு நட.
பாபா!
காசி ஈஸ்வரா.
தப்பு சாமி, தப்பு. உம்மை பொறுத்த வரைக்கும் நான் ஈஸ்வர்ல ருத்ரேஸ்வர்.
ருத்ரவீணையை யார் தோற்றெடுத்து வாசிக்கிறாளோ அவ தான் ருத்ரன். இவன் தான் தான் ருத்ரங்கிற பிரம்மையை ஏற்படுத்த வந்தவன்.
அது அக்கா ஏதோ நோட்ல எழுதிட்டு இருந்தா. ஐகிரி நந்தினி நந்தித மேதினி விஷ்.
சுவாமி நமஸ்காரம். அதை கொடுங்க கொடுங்க.
தாயத்தை கட்டுறதுக்கு முன்னாடி அப்படி ஆயிட்டானா அப்படின்னா பாபா அவனுக்குள்ள இல்லைன்னு அர்த்தம். அப்போ அந்த ருத்ரவீணை கண்டிப்பா இங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ருத்ரன் யாருங்கிறது எனக்கு தெரியும். அது மட்டும் இல்ல, இப்ப போக போற உயிர் எதுங்கிறது எனக்கு தெரியும். உங்களுக்கு தெரியாத இன்னொரு விஷயமும் எனக்கு தெரியும். ஆனா அதை நான் இப்ப சொல்ல மாட்டேன்.
அசோகா,
ஆ
அசோகா.
அக்கா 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 அங்கேயே இருக்கா, நானே வரேன். என்னக்கா நீ எதுக்கு இங்க வந்த?
ஒன்னும் இல்லடா, நீ என்ன பண்ற இங்க?
வேப்ப மரத்துல பல் தேய்க்க குச்சி உடச்சிக்கிட்டு இருக்கேன். அப்பா தான் சொல்லியிருக்காரு, ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்கு உறுதின்னு. அதான்.
அசோகா, உனக்கு ஞாபகம் இருக்கா? நீ இந்த மரத்தடியில உட்கார்ந்துண்டு என்னெல்லாம் பேசுன? சுந்தராம்பாம்பா கூட உன் கால்ல எல்லாம் விழுந்தா. ம்,
என்னக்கா கிண்டலா?
உனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லையா?
என்னக்கா சொல்ற?
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். டே அசோகா, எனக்கு உன்னை விட்ட வேற யாரு இருக்கா?
ம்,
ஒரு சின்ன உதவி செய்யணும். ம், செய்வியா? ஆனா இது யாருக்கும் தெரியக்கூடாது.
என்னன்னு சொல்லு.
சத்தியம் பண்ணு.
எதுக்கு சத்தியம்லாம் பண்ண சொல்ற?
உன்னை நம்புறதுக்கு இல்ல, இருந்தாலும் நீ எந்த நிமிஷம் எப்படி மாறுவேன்னு தெரியாதே.
சரி சத்தியம் சொல்லு.
நான் ஒரு லெட்டர் தரேன், அத கொண்டு போய் கர்ணத்தோட மகன் கணேசன் கிட்ட கொடுத்துடுறியா?
அது யாரு கணேசன்?
அதான்டா, நம்ம தெருக்கோடியில இருக்காரே கர்ணத்தோட மகன் கணேசன்.
ஓ அவரா? சரி குடு.
இந்தா.
என்ன லவ் லெட்டரா?
ஆமா, நேக்கு கண் போனது தெரிஞ்சும் அவர் என்ன ஏதுன்னு கூட வந்து பார்க்கல. அவரால முடியலையா இல்ல வேற காரணமான எனக்கு தெரியல, அதான்.
சரி சரி விடு, அவர் கண்டிப்பா உன்னை வந்து பாப்பாரு, அதுக்கு நான் பொறுப்பு. வா வாக்கா.
ம்.
பார்த்து மெதுவா.
அகிலா, ஜாக்கிரதையா இருக்குமா, பாத்து.
ம்.
ஏன்னா எங்க போயிட்டு வரே?
எங்க போவேன்? எல்லாம் இந்த பஞ்சாயத்து ஆபீஸுக்கு தான். இந்த கல்யாண சுந்தரத்துக்கு கையும் காலும் இழுத்துனாலும் இழுத்துனது எல்லா வேலையும் என் தலையில. எல்லாத்தையும் நான் தான் பார்க்க வேண்டியிருக்கு. அம்மா அகிலா, அந்த தலையாணி கொஞ்சம் கொண்டு வாயேன்.
மாமா, ம்.
ஏன்னா ரொம்ப அசதியா இருக்கேள் போல இருக்கு. குடிக்கிறதுக்கு ஏதாவது கொண்டு வரட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
பாம்பு மாமா, பாம்பு மாமா, பாம்பு
பாம்பா?
பாம்பா?
ஐயோ
எங்க?
படுக்கையில தலகாணி கடியில இருந்துச்சு மாமா.
ஐயோ, பாம்பா அண்ணா, போய் பாருங்க அண்ணா. ஈஸ்வரா, என்னப்பா இது சோதனை? ஒன்னுத்தையும் காணுமே. ஏமா உள்ள பாம்பு இருக்குன்னு சொன்னியே, ஒண்ணுமே இல்லையே.
இல்லத்த, தலகாணி கடியில இப்பதான் பார்த்தேன்.
முன்னெல்லாம் பூஜை ரூம்ல மட்டும்தான் இருக்கும், இப்ப படுக்க அறைக்கே வர ஆரம்பிச்சுடுத்து பாத்தேளா.
என்னென்னமோ நடக்கிறது, ஆனா என்னன்னு தான் தெரியல.
என்னாச்சு? ஏன் திரு திருன்னு முழிக்கிறீள்?
அம்மாஞ்சி, படுக்கை அறையில தலகாணி கடியில ஒரு பாம்பு சீறிக்கிட்டு வந்தது. மாமாவும் அத்தையும் போய் பார்த்தா, ஆனா அங்க பாம்பு இல்ல. நேக்கு என்னமோ ரொம்ப பயமா இருக்கு அம்மாஞ்சி.
என்ன குத்தம் பண்ணோன்னு தெரியலையே. அந்த புஸ்தகம் திருட்டு போனது நம்ம குத்தமா? அப்படியே பார்த்தாலும் நம்ம குத்தம் ஒன்றும் இல்லையே. திருடு விடாம காவல் காத்திருந்தா அந்த புஸ்தகம் திருடு போயிருக்காதே.
மாமா, அத்தை, நான் சொல்றேனேன்னு தப்பா எடுத்துக்காதேள். இன்னும் இந்த ஊர்ல நீங்க இருக்கதான் வேணுமா? பேசாம எங்க ஊருக்கு வந்துருங்கோ. அம்மாஞ்சிக்கும் அங்க ஒரு நல்ல வேலை கிடைக்கும். இப்படி பாம்பு தேளுன்னு பயப்பட வேண்டியது இல்லையே.
செத்த சும்மா இருக்கே அகிலா. அந்த பாம்பை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
என்னடா சொல்ற? அந்த பாம்பை அடிச்சு கிடிச்சு விடாத, அது தோஷம்.
அப்பா, இனியும் தோஷம் பாவம் பார்த்துட்டு இருந்தா போக வேண்டியதுதான்.
என்னடா எதிர்த்து பேசுற? உனக்கு இந்த தைரியம் எப்படி வந்தது? அந்த பாம்பை என்னதான் பண்ண போற?
சொல்லுடா, என்ன பண்ண போற?
வேடிக்கை பாருங்க.
ஏ கணேசா, என்ன ஏதாவது தப்பு தண்டா பண்ணிட போறான், சத்த சொல்லுங்கண்ணா. எனக்கு என்னவோ பயமா இருக்கு.
டேய் கணேசா, என்னடா பண்ண போற?
நான் இப்ப நாகபந்தனம் பண்ண போறேன். இன்னும் செத்த நேரத்துல அந்த பாம்பு இந்த பானைக்குள்ள ஒடுங்கிடும். நீங்க யாரும் பயப்பட வேண்டாம். ஏற்கனவே ஒரு தடவை ஏமாந்துட்டேன், இந்த தடவை ஏமாற மாட்டேன்.
என்னடா சொல்ற? நாகபந்தனம் உனக்கு தெரியுமா?
ஆச்சரியமா இருக்கே, அது சித்தர்களுக்கும் மகான்களுக்கும் தானே தெரியும்.
நேக்கும் தெரியும், உபாசகர் சொல்லி கொடுத்திருக்காரு. இப்ப பாருங்க என்ன நடக்க போறதுன்னு.
பாம்பு வரப்போகுது, எல்லாரும் சத்து ஓரமாக நில்லுங்க.
என்னண்ணா இது, என்னென்னவோ பண்றான்.
அதான் நேக்கும் ஒன்றும் புரியலடி.
மன்னிச்சுக்கோ நாகராஜா, எனக்கு வேற வழி தெரியல.
கணேசனா.
பாபா, நீ எப்படி இங்க?
என்னண்ணா பாபா அது இதுன்னு? நான் அசோகன் தெரியல?
அசோகனா? ஆ ஆமா. நீ எப்படி பழைய அசோகனா மாறின?
இப்ப அதுவான முக்கியம். என்னங்க லெட்டர்?
என்ன லெட்டர் இது?
காயத்ரி அக்கா உங்களுக்காக கொடுத்தாங்க.
காயத்ரி லெட்டர், அதுவும் ஓ மூலமா? காயத்ரி வரலையா?
படிச்சு பாருங்க, உங்களுக்கே புரியும். நான் வரேன்.
இவ எப்போ இப்படி மாறினா? சரி, காயத்ரி என்ன எழுதியிருக்கான்னு பாப்போம். அவசியம் என்று உங்களை செங்கல் சூளையில் சந்தித்து பேச விரும்புகிறேன். எனது நிலைமை மிகவும் மோசம். தவறாமல் வந்து சேரவும். இப்போதைக்கு இந்த குருடிக்கு அசோகன் தான் ஒரே துணை. குருடியா? காயத்ரிக்கு என்னாச்சு? நல்லா தானே இருந்தா?
ஈஸ்வர், என்ன அது? ஏதாவது அஸ்தி கலசமா இருக்க போகுது.
பைத்தியமே, இது ஹஸ்தி கலசமா இருந்தா இதுக்குள்ள ஹிஸ்ன்னு சத்தம் கேட்குமா? இதுக்குள்ள பாம்பு இருக்கு. கொஞ்சம் பொறு, இதோட நதி மூலம் ரிஷி மூலம் சொல்றேன். நீ போ, இனி உனக்கு விடுதலை.
மந்திரினி, அது காவல் நாகம். ருத்ரவீணையோட ராகங்கள் எழுதி வச்சிருக்க ராகமந்திரங்கிற ஏட்ட காவல் காக்கிற நாகம் இது. அந்த உபாசகர் இதை பந்தனை பண்ணி பல முறை காப்பாத்தியும் இதுக்கு ஆயுஸ் கெட்டி. கடைசி அவரோட சிஷ்யன் கணேசன் இதை ஆத்துல விட்டுருக்கா.
அப்படின்னா அந்த ராகமந்திர புத்தகம்
இப்ப அது இதோட காவல்ல இல்லை, உபாசகரோட வட்டத்துல தான் இருக்கு. உபாசகர் அந்த ராகமந்திரத்தை அடைஞ்சாலும் அதை கொண்டு வாசிக்க வேண்டிய ருத்ரவீணைய அடைய முடியாது.
எப்படி ஈஸ்வர் அவ்வளவு திடமா சொல்ற?
அது எனக்கு தான். எண்ணி பத்து நாள், இன்னும் பத்தே நாள், அதுக்கப்புறம் வர சிவராத்திரி தான் ருத்ரவீணை தோடிபுரத்துக்கு வந்த நாள். அதாவது ருத்ரவீணை தோடிபுரத்துக்கு வந்து முந்நூறு வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் அது இடம் மாறியே ஆகணும். இந்த ருத்ரவீணை பல காலமா தோடிபுரத்துல ஒரு தாசிக்கு பயன்பட்டு வந்திருக்குது. அது இனிமே எனக்கு தான் பயன்படணும். அதுக்காக தானே நாம் இப்போ இங்கே வந்திருக்கோம். நான் இங்கே வரப்போற தகவலை, இந்த ருத்ர இங்கே வரப்போறான்ற செய்தியா நான் பல காலமா மறைமுகமா அந்த தாசி கிட்ட சொல்லியிருக்கேன். அது வெளியில யாருக்கும் தெரியாது. அது எப்படியோ அந்த உபாசகருக்கு தெரிய வந்துதான் எனக்கு போட்டியா இங்க வந்திருக்காரு.
அதை நெருங்க முடியாது, கஷ்டம், கை கால்லாம் போயிடும்னு நம்ம குரு சொன்னது ஞாபகம் இல்லையா?
<laughs> அப்படி கை கால் போனவங்கள குணப்படுத்துற அளவுக்கு சக்தி உடையவனா அந்த ருத்ரவீணை எனக்கு தான்.
அந்த உபாசகர் நிச்சயம் முந்திக்க போறார்.
எப்ப அவர் உன்னையும் என்னையும் சேர்த்து பார்த்தாரோ அப்ப முந்திக்க தானே செய்வாரு. அதானே நீக்கும் வேணும்.
அவர் அதை அடைஞ்சிட்டா
முடியாது. இப்ப பாபாவோட காவலும் அங்கே இல்லை. கை கால் போனாலும் உயிர் போகாம காப்பாத்துறது பாபா தான். இது யாருக்கும் தெரியாது. இப்ப யார் அதை நெருங்கினாலும் அவங்க உயிர் போயே தீரும் கண்டிப்பாக.
அப்போ உபாசகர்?
போகட்டும், சாகட்டும்.
ஈஸ்வர், பாவம் அந்த உபாசகர். அவர் செத்தா அந்த பாவத்துல உனக்கும் பங்குண்டு, அதை மறந்துடாத.
அட பைத்தியமே, வீணை மேல இருக்கிற ஆசையில அவர் போய் இறந்துட்டா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
ஈஸ்வர், இன்னொரு விஷயம், பாபாவோட காவல அங்கிருந்து.
இது என்ன கேள்வி? கோயில் சிலையை நிர்மூலமாக்கின பாபாவோட நடமாட்டத்துக்கு முடிவு வரும்னு தெரிஞ்சு நான் தான் அவரோட காவலை நீக்கினேன். அவரோட ஆத்ம காவலை தந்திரத்தால கட்டி போட்டதும் நான் தான். அதனால தான் அசோகன் உடம்புல இருந்து அவர் விலகினார். இப்ப அதுக்கு என்ன?
பயமா இருக்கு ஈஸ்வர். ருத்ரவீண விஷயத்துல எவ்வளவோ பேர் ஈடுபட்டு ஒருத்தர் கூட ஜெயிச்சதில்லன்னு நம்ம குருநாதர் சொல்லல?
ஆனா நான் ஜெயிப்பேன். அற்ப தந்திரங்களோட சராசரி வாழ்க்கை வாழ நான் தயாரா இல்லை. நான் நிகரில்லாத மனுஷனா வாழ ஆசைப்படுறேன். ருத்ரவீணை மட்டும் என் கை கிடைக்கட்டும், அப்புறம் பார்.